அதுல வந்து முக்தா சீனிவாசன், அவர் சினிமாவில் இருந்தாலும் தெரியும், அவர் வந்து கிளாஸ் எடுக்க வந்திருந்தார்.
ஆமா, ஆமா. கேள்விப்பட்டேன்.
அப்போ ஒரு சம்பவத்தை சொன்னார். 67 தேர்தலும் போது அவர் காங்கிரஸ்காரர், தீவிர காங்கிரஸ்காரர், காமராஜர்கிட்ட போயிருக்கிறாரு.
ம். ம்.
ஐயா, நம்ம என்னென்னமோ செஞ்சிருக்கோம், மக்களுக்கு தெரியல, எதிர்கட்சிக்காரன் தப்பு தப்பா பொய்யை தான் சொல்றான், நாம ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறோம், அதனால ஒரு சின்ன ஒரு விளம்பர படம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டு.
ம். ம்.
உடனே விளம்பர படமா? அப்பெல்லாம் சினிமா தியேட்டர்ல போடுவாங்க அந்த விளம்பர படம்.
ம்.
எவ்வளவு செலவாகணும்? அதிகமா இல்லையா, ஒரு 5-6 லட்சம் ரூபாய். 5-6 லட்சம் ரூபாயா?
ம்.
அதுல 5-6 ஊர்ல நான் பள்ளிக்கூடம் கட்டிடுவேன், போ போ, மக்கள் ஓட்டு போடுறான் போடாம போறான், அவன் கட்டுற வரி பணத்துல போய் 5-6 லட்சம் ரூபாய் வீணாக்கி சொல்றீங்க என்று காமராஜ் சொன்னதால அந்த படத்தை அவர் எடுக்கல.
ம். ம்.
இதை அவரே சொன்னார்.
இன்னைக்கு எப்படி இருக்குது?
இன்னைக்கு நீங்க சென்னையில வெளியில போங்க, இந்த மெட்ரோ கீழே இந்த தூண் இருக்குல்ல, ஒவ்வொரு தூண்லையும் ரெண்டு பக்கமும் விளம்பரம் ஒண்ணு இருக்கும்.
ம்.
அது எத்தனை ஆயிரம் இருக்குன்னு பாத்துங்க. அப்படி எத்தனை ஆயிரம் விளம்பரம் வச்சிருக்கான்னு பாருங்க.
ம்.
அப்ப எவ்வளவு பணம் வீண்னு பாருங்க. ஒத்த ரூபா கூட மக்களுடைய வரி பணத்தை வீணாக்க கூடாது என்று நினைத்து வாழ்ந்த காமராஜரை போன்றவர்களை மக்கள் மறந்துட்டான்.
ம்.
விளம்பரம் மட்டும்தான் நிக்கிறீங்க.
10 ரூபா திட்டத்தை செய்துட்டு 10,000 ரூபாய் விளம்பரம் பண்றவங்க அரசு பணத்துல.
ஆமா, அதான். ஆனா ஒண்ணு இல்ல, நான் என்ன நம்புறேன்னா, கண்ணதாசன் ஒரு படத்துல ஒரு இது உண்டு, பாட்டு உண்டு, விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது, இடைக்காலத்துல இருக்கலாம், காலப்போக்கில் இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், விளம்பர பிரியர்களை ஒதுக்குவார்கள் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம். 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 ம்.